ஒளிபரப்பதற்காக இருக்குது. அது எப்போ டேட்டு டைமுங்கிறத இன்ஷா அல்லாஹ் சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு SMS தெரிவிக்கிறோம். கேள்விகள் இன்னும் அதிகமாக இருக்குது. சகோதரிகள்லாம் இருக்கிறதுனால காலத்தை கருத்தில் கொண்டு இதோட முடிச்சுக்கிறோம் டாக்டரோட செஷனை. டாக்டருக்கு ஒரு நினைவு பரிசு ஈமானின் சார்பாக நம்முடைய ஐக்கிய ஜமாத் தலைவர் அஜீஸ் அவர்களை கொண்டு வழங்கப்படுகிறது. ஒரு போட்டோ
கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன் ஃபோட்டோகிராஃப்.
மாஷா அல்லாஹ், ஒரு நல்ல ஒரு அமர்வு, ஈமானுடைய ஒரு எளிய முயற்சி அல்லாஹ் ரொம்பவும் இலவாக்கி தந்தான். அடுத்ததாக நன்றி உரை சகோதரர் ஜமீல் அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு. இதுபோல பல நல்ல பல நிகழ்ச்சிகளை நம்ம ஊர்ல அடிக்கடி நடத்த வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோம். ERUVADI MUSLIM ASSOCIATION இந்த முயற்சியை மேற்கொள்ளும் போது நாங்கள் டாக்டர்கிட்ட கேட்டோம். அவங்க உடனே ஒத்துக்கொண்டாங்க. எங்களுடைய அழைப்பை ஏற்று சிரமம் பார்க்காம கொளுத்துற வெயிலில் கூட பிரயாணத்தை செய்து நல்ல பல கருத்துக்களையும் மனோதத்துவ அறிவுகளையும் நமக்கு சிறப்பாக சிந்தையாக சிறப்பாற்றி அமர்ந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ERUVADI MUSLIM ASSOCIATION சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து ஈமானுடைய அனைத்து பிரதிநிதிகளுக்கும் எங்களுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்காக வேண்டி யாரெல்லாம் ஏற்பாடு செய்தார்களோ, மனதாக உடல் உழைப்பாக யாரெல்லாம் சிரமத்தை மேற்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்காக வேண்டி உதவி செய்தார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் மேலான உதவிகளையும் அவர்கள் கேட்கக்கூடிய அனைத்து துவாக்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக.
மேலும் காவல்துறை அதிகாரிகளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து முஹல்லா நிர்வாகிகள் மற்றும் ஐக்கிய ஜமாத் நிர்வாகிகள் அனைவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சமுதாய மேம்பாட்டிற்கு பாடுபடும் அனைத்து அமைப்பினருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டிற்கு விளம்பர உதவி செய்த வர்த்தக பிரமுகர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கிற உள்ளூர் மற்றும் வெளியூர் தாய்மார்கள், பெரியோர்கள், சகோதர சகோதரிகள், மாணவர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். டாக்டர் பெரியார்தாசன் டாக்டர் அப்துல்லா அவர்களுடைய நிகழ்ச்சின்னு சொன்ன உடனே நான் இலவசமாக இந்த மேடையை நான் அமைச்சு தாரேன்னு சொல்லி சாலைக்குமார் என்ற சித்திக் பாய் சகோதரர் அவர்களுக்கும் ஒளி ஒளி அமைத்து தந்த ராயல் சவுண்ட் அவர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்க நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை முழு உலகத்திலையும் பார்க்கிற மாதிரி நமக்கு நெல்லை eruvadi.com அவங்க உதவி செய்திருக்கிறாங்க. இங்க இப்ப நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஒவ்வொரு அசைவுகளையும் முழு உலகத்தில் இருக்கக்கூடிய அவர்களும் பார்த்து கொண்டிருக்கிறபடி உதவி செய்திருக்கிறாங்க. அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாஹிர்தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஒரு சிறிய அறிவிப்பு. சில டாக்டர் நாளைக்கு காலையில் 9 மணி வரைக்கும் உங்க தான் இருப்பாங்க ஊரில். யாருக்காவது கவுன்சிலிங்க்கு அப்பாயின்மெண்ட் வேணும்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா டாக்டர் கிட்ட டைம் வாங்கி தரலாம். ஃபர்தராக வேறு எதுவும் தேவைகள் இருந்துச்சுன்னா கூட, மனோதத்துவ ரீதியாக வேறு ஏதாவது கைடன்ஸ் தேவை இருந்தால் கூட எங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். வருகை தந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. முக்கியமாக எங்கள் வாலண்டியர்ஸ் என் கூட ஒர்க் பண்ண எல்லாத்துக்குமே அல்லாஹ் இவ்வுலக ஈருலகிலும் அருள் பாலிப்பானாக. வந்திருந்து எங்களுடைய அழைப்பை ஏற்று சிறப்பு தந்தமைக்கு உங்கள் அனைவருக்குமே நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். ஜஸாக்கல்லாஹு ஹைரான் வ ஆகிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். வாலண்டியர்ஸ் கொஞ்சம் சேர்ஸ் அரேஞ்ச் பண்ணுங்க. முதல்ல பெண்கள் போறதுக்கு போதுமான வழிகளை கொடுத்துருங்க. ஆண்கள் ஒரு பக்கமாகவும் பெண்கள் ஒரு பக்கமாகவும் போற மாதிரி பார்த்துக்கோங்க.